வணக்கம் நண்பர்களே. அறுபது வயசு வந்ததும் நடக்கும்போது மூச்சு வாங்கும், படிக்கட்டு ஏற முடியாது, சின்ன வேலை செஞ்சாலும் கை கால் வலிக்கும், உடலும் சோர்ந்து போயிடும். உங்களுக்கு இப்படி இருக்கா அப்படின்னா இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறது மருந்து இல்லை, டானிக் இல்லை, எந்த ஒரு செலவும் இல்லை. இது வீட்டிலே இருக்கக்கூடிய இரண்டு பொருட்கள் தான் வச்சு நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு பொருட்கள் தான் பூண்டு வெல்லம். பூண்டு வெல்லத்தோடைய கிராமத்து ரகசியத்தை நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சரியான முறையில் சாப்பிட்டா உங்கள் உடம்புக்கு சக்தி, எலும்பு பலம், நரம்பு வலிமை, ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே உற்சாகத்தை கொடுக்கும். அறுபது வயசில் கூட நீங்கள் இருபது வயசு மாதிரி ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ரெண்டு பொருள் தாங்க பூண்டு வெல்லம். இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, எவ்வளோ நாட்கள் வந்து சாப்பிட்டா உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோட கடைசியில் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுடைய ஆரோக்கியம் கூட. நம்ம ஊரில் வெல்லம் சாப்பிட்டா சூடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? சுத்தமான நாட்டு வெல்லம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்புக்கு அவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஏன்னா இது வந்து இயற்கையான ஒரு மல்டி விட்டமினாக உங்களுக்கு செயல்படும். வெல்லம் சாப்பிட்டா கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்னா, உங்களுடைய ரத்தத்தை வந்து சுத்தமாக்கும், உங்களுடைய ஹீமோகுளோபின் அளவு வந்து அதிகரிக்க செய்யும், எலும்பு மூட்டு வலி இது எல்லாமே சூப்பராக குறைய ஆரம்பிக்கும், உடலில் சோர்வு, மயக்கம் இது எல்லாமே போக ஆரம்பிச்சிடும். முக்கியமாக மலச்சிக்கல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியது தான் இந்த வெல்லம். ஸோ இது வயதானவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுது. அதுவும் நாள்பட்ட பலவீனம், உடல் சோர்வு, உடல் தளர்ச்சி இது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு இந்த வெல்லம் பயன்படுது. ஏன்னா வெல்லத்தில் இரும்பு சத்துக்களும் மினரல்ஸும் நிறையா இருக்கிறதுனால அந்த இரும்பு சத்து குறைபாடு, மினரல் குறைபாடை சரி செய்கிறதுக்கு வெல்லம் ஒரு சிறந்த ஒரு உணவாக இருக்குது. ரெண்டாவது பொருள் தாங்க பூண்டு. பூண்டு உங்களுடைய வயதை குறைக்கக்கூடிய ஒரு இயற்கை மருந்தாக செயல்படுது. பூண்டு சாப்பிட்டா சிலருக்கு அதனுடைய வாசனை பிடிக்காது, அதனால் அவங்க அதை ஒமிட் பண்ணிடுவாங்க, அதை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இது உடம்புக்கு மிகவும் அமிர்தமாக செயல்படுது. ஸோ பூண்டு உங்களுடைய வாசனை பிடிக்கலனாலும் அதை நீங்கள் வறுத்துட்டு, அதாவது எண்ணெய் ஊற்றாம வடைச்சட்டியில் போட்டு வறுத்துட்டு நீங்கள் அதை பயன்படுத்தலாம். பூண்டு சாப்பிட்டா உங்களுக்கு உடலில் என்ன நன்மைகள் ஏற்படும்னா, இரத்த ஓட்டம் வந்து சீராக இயங்க ஆரம்பிக்கும், உங்களுடைய இதயம் ரொம்ப வலுவாக ஆரம்பிக்கும், உங்களுடைய நரம்பு வலிமை பெற ஆரம்பிக்கும். ஏன்னா அறுபது வயசுக்கு மேலே நிறைய பேருக்கு வந்து ஹார்ட்டில் பிளாக் வரும். ஸோ இதுக்கு காரணம் அவங்களுடைய உணவு பழக்க முறை, உடற்பயிற்சி இல்லாத ஒரு வாழ்க்கை. ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பூண்டை எடுத்துக்கிறணும். இல்லைன்னா மாரடைப்பு வர்றதுக்கான வழிகள் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் பூண்டையும் வெல்லத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு வரும் பொழுது அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய அனைத்து வியாதிகளுமே உங்களுக்கு சரியாயிரும். ஸோ வியாதிகள் வந்து கம்மியாக்கப்படும், தடுக்கவும் படும். ஏன்னா நம்ம வயது காரணமாக நம்ம வந்து வீட்டிலே இருப்போம், ரெஸ்டிங் நிலையிலே இருப்போம் அறுபது வயசுக்கு மேலே. ஏன்னா முன்ன மாதிரி நம்மளுடைய உடம்பு வந்து வேலை செய்யாது, அந்த வேலை செய்கிற திறன் வந்து கம்மியாயிரும். ஸோ அப்போ அங்கே வியாதிகள் வந்து அதிகமாகும், நோய் எதிர்ப்பு சக்தியும் கம்மியாயிரும். அப்படி ஏதாவது ஒரு டிசீஸ் வந்தாலும் அதை தாங்கிக் கொள்கிற சக்தி உடம்புக்கு இருக்காது. ஸோ அதனால தான் இந்த ரெண்டு உணவுகளை வந்து கண்டிப்பாக வயது காரணமாக வயது ஆக ஆக எலும்புகள் தேய்மானம் ஏற்படும், நரம்புகளில் வந்து வலிமை, அதாவது வர் வலிமை கம்மியாக இருக்கும். ஸோ ந நரம்புகள் வந்து வீக்னஸ் ஆகி நரம்பு வலி கூட ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ உங்களுடைய நரம்புகளை வலிமைப்படுத்துறதுக்கு பூண்டு பயன்படுது. அதே மாதிரி சர்க்கரை, ரத்த அழுத்தத்தை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துறதுக்கு பூண்டு பயன்படுது. மூட்டு வலி, கை கால் வலி இது எல்லாமே வந்து வயது ஆக ஆக இது வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த வலிகள் எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்கு பூண்டு வந்து பயன்படுது. அடுத்து முக்கியமாக ஆண் பெண் சக்திகளை அதிகரிக்கிறதுக்கு பூண்டு பயன்படுது. உடலை வந்து உற்சாகமாக வச்சுக்கிறதுக்கு, அவங்களுக்கு தேவையான சக்தி, எனர்ஜியை கொடுக்கறதுக்கு பூண்டு பயன்படுது. ஸோ அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நீங்களே வந்து உங்களுடைய பின்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருந்தீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க? இப்போ நீங்கள் காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு சோர்வு ஏற்படும், அந்த நாள் முழுக்க ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வை கொடுக்கறது தாங்க பூண்டு. ஸோ இந்த பூண்டையும் வெல்லத்தையும் சேர்த்து சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பொருளுமே தனித்தனியாக நிறைய நன்மைகளை கொண்டது. ஆனால் இந்த ரெண்டு பொருளையும் சேர்த்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு ரெட்டிப்பு பலன்கள் கம்மி கிடைக்கும். இந்த காம்பினேஷன் என்ன செய்யுதுன்னா நம்ம உடலுக்கு பலத்தை பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அதாவது ஒரு நாளைக்கு நம்ம செய்யக்கூடிய வேலைக்கு தேவையான எனர்ஜியை வந்து டபுள் மடங்காக கொடுக்குது. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் உடனே சோர்வு ஏற்படுதுல, அந்த சோர்வை தடுக்கிறதுக்கு இந்த காம்பினேஷன் வந்து உதவி பண்ணுது. முக்கியமாக எலும்பு தேய்மானத்தை குறைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. ஏன்னா வயது ஆக ஆக வயதின் காரணமாக நம்ம உடலில் வந்து கால்சியம் குறைபாடு ஏற்படும். ஸோ இதனால் எலும்பு தேய்மானமாகும். ஸோ அந்த எலும்பு தேய்மானத்தை சரி செஞ்சிடும். ஸோ இதனால் நம்மளுக்கு இடுப்பு வலி, கால் வலி, கை வலி இந்த வலிகள் எல்லாமே சூப்பராக குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து நினைவாற்றலை மேம்படுத்தும். அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கு பொதுவான ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னென்னா ஞாபக சக்தி ரொம்ப கம்மியாயிரும். ஸோ இதனால் அவங்க ஒரு இடத்துல வச்ச பொருள் கூட ஞாபகம் இருக்காது. அதே மாதிரி என்ன பேசுகிறோங்கிறதுங்கிற அந்த ஞாபகமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு ஞாபகத்திறன், அந்த நினைவாற்றல் ரொம்ப கம்மியாயிரும். ஏன்னா வயது ஆக ஆக அதனுடைய தன்மை வந்து ரொம்ப கம்மியாயிரும். ஸோ அந்த நினைவாற்றலை, ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு இந்த ரெண்டு காம்பினேஷன் சூப்பராக உதவி பண்ணும். ஸோ அதனால தான் அறுபது வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு உணவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறோம். அதே மாதிரி செரிமான சக்தியை அதிகப்படுத்தும். ஏன்னா வயதின் காரணமாக செரிமான மண்டலம் ரொம்ப ஸ்லோவாயிரும். ஸோ அந்த செரிமான மண்டலத்தை பலப்படுத்தி நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாத்தையுமே உடச்சி அதை செரிக்க வைக்கிற வேலையை இந்த ரெண்டு பொருள் வந்து உதவி பண்ணுது. அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் அறுபது வயசுலையும் ரொம்ப உற்சாகமாக இருக்கிறதுக்கு, உங்களுடைய முதுமையை தாமதப்படுத்துறதுக்கு இந்த உணவுகள் வந்து உதவி பண்ணுது. ஸோ இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் வெல்லம் பூண்டை தினசரி பயன்படுத்திட்டு வந்தாங்க. நீங்கள் வேணா போய் கேட்டு பாருங்கள், கிராமத்து சைடில் நம்மளுடைய முன்னோர்கள் நூறு வயசு, நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க. அவங்களுடைய உணவு பழக்கங்களை கேட்டால் அந்த உணவு பழக்கங்களில் வெல்லம் பூண்டு இந்த சேர்க்கை கண்டிப்பாக அவங்க சாப்பிட்ருப்பாங்க. ஸோ இவ்வளவு நன்மைகளை கொண்ட இந்த பூண்டு வெல்லத்தை சரியான முறையில் சாப்பிட்டா தானே நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்கும். ஸோ அதை சரியான முறையில் சாப்பிட்றதுக்கு நம்ம மூணு மெத்தடை பார்க்க போகிறோம். ஸோ அதில் முதல் மெத்தட் வந்து காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றது. இது மிகவும் சிறந்த ஒரு மெத்தடுங்க. இதை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காலையில் சாப்பிட்றத நிறையா நன்மையும் கிடைக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு பல்லு பூண்டை எடுத்துக்கிறங்க. அது கூட வெல்லம் ஒரு சின்ன துண்டை எடுத்துக்கிறங்க. பூண்டை நல்லா நசுக்கி வெல்லத்தோடு சேர்த்து மெதுவாக கடித்து சாப்பிடுங்க. ஸோ காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்றது உங்களுக்கு பலன்கள் பல மடங்கு கொடுக்கும். ஸோ ரெண்டாவது மெத்தட் என்னென்னா, இரவில் சாப்பிட்ற மெத்தடு தான். ஏன்னா காலையில் எல்லாருக்குமே டைம் இருக்காது. காலையில் சாப்பிட நேரம் இல்லாதவங்களுக்கு ரெண்டாவது மெத்தட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம இரவில் சாப்பிடக்கூடிய மெத்தடு தான். இதுக்கு நீங்கள் ஒரு பல் பூண்டு லேசாக வறுத்துட்டு நீங்கள் சாப்பிடணும். சில பேருக்கு வந்து பச்சையாக சாப்பிட பிடிக்காது. அப்படின்னு இருக்கிறவங்களும் நீங்கள் வறுத்துட்டே யூஸ் பண்ணலாம். ஸ்மெல்லு வரும் பச்சையாக சாப்பிட்டா, அந்த மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ அதை சாப்பிட என்னால் முடியலை அப்படின்னா வறுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் வறுத்து சாப்பிட்டா அதனுடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நம்ம ஏதோ ஒரு கிழங்கு சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். இது கூட வந்து ஒரு சின்ன துண்டு வெல்லம். இதை எப்படி சாப்பிடணும்னா, நைட்டு சாப்பாடை நம்ம வேகமாகவே சாப்பிட்டு முடிச்சிடணும். முடித்ததுக்கு அரை மணி நேரம் கழித்து தான் நீங்கள் இதை சாப்பிடணும்.
ஸோ நைட்டில் நீங்கள் வேகமாகவே சாப்பிட்டா தான் உங்களுடைய செரிமானம் வேகமாக நடக்கும். அதனால் எப்போவுமே ஏழு ஏழரை மணிக்குள்ளே நைட் சாப்பாடை நீங்கள் முடிச்சிருங்க. ரொம்ப லேசானதாகவும் சாப்பிடுங்க. ஏழரைக்கெலாம் நீங்கள் சாப்பாடை முடிச்சிட்டிங்கன்னா அரை மணி நேரம் கழித்து எட்டு மணி எட்டே கால் போல் நீங்கள் இந்த பூண்டு வெல்லத்தை வந்து நீங்கள் சாப்பிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மூணாவது மெத்தடு. இது வயிறு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையானது எவ்வளோனா ஒரு பல்லு பூண்டு, அரை டீஸ்பூன் வெல்லம் எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி அரை கப்பு வெது வெதுப்பான பால், இடம் இளம் சூடாக நாக்கு பொறுக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய அரை கப் பால் எடுத்துட்டு பூண்டு அரைச்சி அது கூட கலந்துக்கிறேங்க. பாலில் பூண்டு அரைச்சி வெல்லத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டு பாலோடு சேர்த்து குடிச்சிருங்க. யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி உடம்பு வந்து சூடு அதிகமாக இருந்தால் அவங்களும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பூண்டு சாப்பிட்டா அலர்ஜி ஆகும் அப்படிங்கிறவங்களும் அவாய்ட் பண்ணலாம். அவங்க என்ன பண்ணலாம்னா, பூண்டு சாப்பிட்டா அலர்ஜி ஆகுங்கிறவங்க முதல்ல குறைஞ்ச அளவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய உடம்பு ஒத்துக்கிருச்சுன்னா அடுத்து நீங்கள் ஃபுல்லாக தொடர்ந்து சாப்பிடலாம். ஸோ இந்த காம்பினேஷனை எத்தனை நாட்கள் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் தொடர்ந்து முப்பதுலேருந்து நாற்பது நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடம்புல உண்மையான மாற்றம் வந்து தெரிய ஆரம்பிக்கும். மருந்து மேலே நம்பிக்கை வைக்கிறத விட உணவு மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் செயல்படுங்க. உணவே மருந்து. ஸோ இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஸோ எந்த ஒரு பக்க விளைவுமே இல்லை. ஸோ நீங்கள் தாராளமாக இயற்கை உணவுகளை நீங்கள் சாப்பிடலாம். ஸோ தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு முழு பலனும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இருந்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.